Title winner Aathirai. Yes, Aathirai title win பண்ணா கூட இவ்வளவு தூரம் வந்து சந்தோஷப்பட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய பேர் ரொம்ப கெடுறதுக்கு காரணமா இருந்த வெளியே போய் வந்து பாத்தீங்கன்னா இவனை தான் வந்து பாத்தீங்கன்னா இவனாலதான் என் பேர் கெட்டு போச்சு அப்படின்னு ப்ரூவ் பண்ற காரணமா இருந்த ஆளையும் கூட்டிக்கிட்டு வெளியே போயிருக்காங்க ஆதிரை. எஸ், ரெண்டு பேரும் சேர்ந்து எவிக்டா இருக்காங்க ஜோடியா. இந்த வாரம் ஸ்டார்டிங்லயே நம்மளை ஃபாலோ பண்ற ஆட்களுக்கு நான் ஒரு ஹிண்ட் கொடுத்தேன். என்னடா ரொம்ப பெருமையா பேசுறேன்னு நினைக்காதீங்க, சும்மா ஒரு வீடியோல சொன்னேன். ஜோடியா அவங்க எவிக்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு எஃப்ஜே ஆதிரை இந்த வாரம் தூக்கியிருக்காங்க. எஃப்ஜே தூக்குன காரணம் என்ன? ஆமா ஆமா ஆமா, நீ பார்வையும் சாண்ட்ராவையும் விஜய் டிவியோட ப்ராடக்டையும் அவருடைய தங்கச்சியை வந்து நீ ஓவரா பேசுனேன்னா, முக்கியமா விக்ரமுடைய விக்ரம் விக்ரமுடைய வந்து டைட்டில் வின்னர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய விக்ரம வந்து அவருடைய கேம் பிளே வந்து நீ உடச்சு விட்டேன்னா உன்னை எவிக் பண்ணாம இருப்பாங்களா? இவ்வளவு நாள் உன்னை வச்சிருந்தே பெரிய விஷயம். போ வெளியே. ம் ஆதிரை ஆதிரை உள்ள வந்தது ஆச்சலமா? ம் எஃப்ஜேவை அவன் வந்து ரொம்ப ஒரு இன்னொரு லவ் ஜோனுக்குள்ளேயே இருக்கான். அந்த லவ் ஜோனுக்குள்ளேயே இருந்தான்னா அவனை வந்து எவிக் பண்றது கஷ்டம். அவன் வெளியே போகணும் அப்படின்னா வந்து அவனை அவனோட உண்மை முகம் வெளியே வரணும் அப்படின்னு பக்காவா பிளான் பண்ணி. ஆனா என்னன்னா இந்த வீட்டுக்குள்ள நியாயத்தை கேட்கறவங்க இருக்காங்க இல்ல, இந்த கரெக்டா பேசினாலே வெளியே அனுப்பிடுவாங்க போல் இருக்கு. பிரவீன்ல இருந்து எல்லாருமே இந்த கரெக்டா பேசுறவங்க இருக்காங்கல்ல, அவன் அப்பதான் பேசி வருவான், கரெக்டா தூக்கி வெளியே போட்டுருவாங்க. இந்த வாரம் அதே மாதிரி தூக்கி ரெண்டு பேரையும் வெளியே போட்டிருக்காங்க. சூப்பர். எப்படியோ ரெண்டு டிக்கெட் கண்டுருச்சு. எஃப்ஜேவும் இல்ல, ஆதிரையும் இல்ல. எஃப்ஜே இல்லைன்னா பார்வதி அடுத்த வாரம் யாரை நாமினேட் பண்ணுவாங்க? சரி, அதுக்குள்ள வந்து திவ்யா இருப்பாங்க. ம் பரவாயில்ல. ம் விக்ரமுக்கு இன்னைக்கு பாராட்டுகள் கண்டிப்பாக குவியும் என்று நினைக்கிறேன். விக்ரம் வந்து ஏன்னா நீங்க நீங்க வந்து நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நீங்க வந்து பண்ண விஷயத்த வந்து நீங்க சாரி கேட்டீங்க, உணர்ந்துட்டீங்க. ஒரு மனுஷன் பண்ற தப்பை எப்ப வந்து உணர்றானோ அப்பயே வந்து அவன் மாமனிதன் ஆயிடுறான்னு இந்த ஆள் ஏதாவது டயலாக் பேசுவார் இன்னைக்கு. பேசட்டும், அப்புறம் நான் நைட் ரிவ்யூல வச்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ராக்கு வந்து பயங்கரமான ரோஸ்ட்டுகள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது ஏன் சாண்ட்ராக்கு ரோஸ்ட் அப்படின்னா, இன்னைக்கு சாண்ட்ராவை ரோஸ்ட் பண்ணலைன்னா சாண்ட்ராவை டாப் ஃபைவ் கொண்டு வர முடியாது. இன்னைக்கு சாண்ட்ராவை ரோஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா சாண்ட்ரா அடுத்த வாரம் நாமினேட் ஆக மாட்டாங்க, டாப் ஃபைவ் கொண்டு வந்துருவாங்க. You can wait. அடுத்த வாரம் இருக்காங்க, சுபிக்ஷா இருக்காங்க, கனி இருக்காங்க எவிக் பண்றதுக்கு, இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த வாரம் டபுள் எவிக்ஷன் ஓடிரும். அதுக்கு அடுத்த வாரம் திருப்பி ஆள் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. காமு மாமா இருக்காரு. ம் அடுத்து ஒரு முக்கியமான முக்கியமான டிக்கெட் ஒன்று இருக்கு, வெளியே இருந்து கழட்ட வேண்டிய ஒரு ஒரு அற்புதமான மிக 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 செமத்தையாக அற்புதமாக வெளியேறுவதற்கு காத்து கொண்டு இருக்க ஒரு டிக்கெட் ஒன்று இருக்கு. அன்ஃபேர் எவிக்ஷன்டா அப்படின்னு இந்த சீசன் சொல்ல வைக்கணும்ல, அதுக்காக அந்த டிக்கெட் தயாராகிட்டு இருக்கு. யாரு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா. சரி, ஜோடியாக வெளியே இருக்கும் ஆதிரை மற்றும் நம்மளுடைய எஃப்ஜேக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வெளியே போய் அவர்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக அமைய Ulti Boss சார்பாக வந்து வாழ்த்துறோம். ஆதிரை, நீங்க நினைச்ச மாதிரியே உள்ள வந்து எவனால உங்களோட பேர் வந்து வெளியே கெட்டு போச்சோ அவனவே வெளியே கூப்பிட்டு நீங்க போயிருக்கிறதுனால இனிமே உங்க பேர் கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றத சொல்லிக்கிறோம். ஆனா இந்த வாரம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தங்க வேண்டிய ஒரு இழந்துட்டீங்களேம்மா, இழந்துட்டீங்களே. இப்போ அந்த சான்ஸ் யாருக்கு போகும்? கண்டிப்பா பாருக்கு தான் போகும். போகணும் போகணும் போகணும். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து அவங்க வந்து பாரு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அற்பமான விஷயங்கள்லாம் பார்த்து அவங்க அம்மா வந்து ரொம்ப பெருமை பண்ணணும் அப்படின்றத வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.